நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Srikuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் நாலாம் தேதி முதல் மார்ச் பத்தொ பத்தாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது இந்த வாரம் எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு சுக்கிரன் அதிகபட்சமாக மகரத்தில் ஐந்து நாட்களும் கும்பத்தில் இரண்டு நாட்களும் இருந்து சஞ்சாரம் செஞ்சு பலன்களை தர இருக்கிறார். ராசியை குரு பார்க்கிறார். ராசிக்கு ஏழாம் இடத்தில் குருவே இருக்கிறார். ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறார். அஞ்சில் சனி பகவான் இருக்கார். இப்போ ஏழுக்குடைய செவ்வாய் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு உச்ச நிலையில் இருக்கிறார். அப்போது கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப அமக்கலமான ஒரு வாரமாகத்தான் விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரப்போகிறது. அதாவது ஒரு சிலர் வந்து பணம் சம்பளம் வாங்காமல் கௌரவ தொழிலில் ஒரு சிலர் கௌரவமாக இருப்பாங்க, உத்தியோகம் பார்ப்பாங்க, கௌரவமாக ஒரு ஒரு சில முக்கிய பதவியில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பை தரும், சமூகத்தில் நல்ல பேரு புகழ் அந்தஸ்தை உயர்த்தி தரும் என்று சொன்னால் மிகையாகாது. இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். வாக்குஸ்தானத்தை சனி பார்க்கறதால குடும்பத்தில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி, மற்ற வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், வரக்கூடிய ஃபோன் கால்ஸ் எல்லா நிலைகளிலும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து தாங்க பேசணும், எச்சரிக்கையாக இருக்கணும். அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நீங்கள் வந்து எடுக்கின்ற முயற்சி இமா பெரிய வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதரர்களால் ஆதரவு உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. நாலாம் இடத்தில் சுக்கிரனும் இருக்கிறார், செவ்வாயும் இருக்கிறார். பழைய வண்டி வாகனங்களை மாற்றிட்டு புது வ வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. இல்லை புதுசாகவே வண்டி, அதாவது ஃப்ரெஷ்ஷாகவே எடுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் சொத்து பத்துக்கள் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கும் நல்லதே நடக்கும். ஸோ வீடு வாங்க, மனை வாங்க, ஃப்ளாட்டு வாங்க, இது ஏதாவது ஒரு நிலையில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. பூமி லாபம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் அமையப்போகிறது. யோகம் அடிக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ஐந்தாம் இடத்தில் சூரியன் சனி. தந்தைக்கு இடர்பாடுகள் இன்னல்கள் இருந்த போதிலும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு சிவ சிவனினுடைய அருள் கடாட்சத்தினால் இந்த வாரம் மிக மிக சிறப்பாக தொழில், சொந்த தொழில் விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இளைஞர்கள், அதாவது துலா ராசியில் பிறந்த இளைஞர்களுக்கு இந்த அவங்களுடைய தேடல்கள் என்பது இந்த வாரம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அவங்களுடைய தேடல்கள்னால் எக்ஸாம் எழுதுவாங்க. T N P S C, U P S C, T N P S C one group one two இது போல் எழுதலாம். பேங்க் எக்ஸாமு, ரிசர்வ், அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு ஸ்டாஃப் செலெக்ஷன் க கமிஷன், ரயில்வே சர்வீஸ் எக்ஸாம் எழுதக்கூடிய அமைப்பு இருக்கலாம். ஸ்போர்ட்ஸில் ஒரு ஒரு சிலர் கலந்துக்கலாம். பத்தோடு பதினொன்றா இருக்கிறவங்க, ஸ்போர்ட்ஸில் இருந்தவங்க இப்போ பார்த்தா நிலைமை நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. ஏன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தேடி தருவார். வெற்றி ஒன்றையே உங்களுக்கு லட்சியமாக செயல்படுவீர்கள். கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் வரும். கண்டிப்பாக வெளிநாடு போக போவீங்க. அதே நேரத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. அரசு உத்தியோகமாகட்டும், சொந்த தொழிலாகட்டும், இதில் கலைத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களாகட்டும், இல்லை மீடியா போன்ற அச்சக பத்திரிகை துறையில் ப பணியாற்றுபவர்களாகட்டும், அனைவர்களுக்கும் இந்த காலகட்டம் மிக மிக ஒரு உன்னதமான ஒரு முத்தாய்ப்பான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். நல்ல சம்பாத்தியம், இரட்டிப்பு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் கிடைக்கப் போகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. பனிரெண்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். தூக்கம் வராது. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். மொத்தத்தில் ராசியை குரு பார்ப்பது, மூணாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மிக மிக உன்னதமான ஒரு அமைப்பு. அதுவும் பதினோராம் இடம் அப்படின்னு சொன்னாலே பண வருவாய் ரெட்டிப்பு வருவாய் வரும். ஒரு ஏனோ தானோன்னு நீங்கள் தொழில் பண்ணால் கூட அதில் ஒரு வருமானம். இப்போ உதாரணமாக அந்த நடைபாதை வியாபாரிகள் இருப்பாங்க. வண்டி வாகனங்களில் எடுத்து போய் காய்கறி பழங்கள்லாம் விற்பாங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல அருமையாக வியாபாரம் ஆகும். சும்மா சாதாரணமாக கேஷுவலாக எடுத்துகிட்டு போவாங்க. ஏதோ ஒரு கடமை வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சி போவாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ரொம்ப அற்புதமான ஒரு பலனை பெறப்போகிறீர்கள். நல்ல லாபம் கிடைக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ஷேர் மார்க்கெட்டு இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான காலகட்டம். ரேஸு, லாட்ரி, சீட்டாட்டம் போன்ற போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டமாகவும் இது விளங்குகிறது. நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். உங்களை வந்து ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறது, அஷ்டலட்சுமி யோகத்தை தரப்போகிறது. மொத்தத்தில் நீங்கள் வந்து சிவனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.